ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பாவக்கானா பறந்து ஓடிடுவாங்க. ஏன்னா இதில் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்குன்னு சொல்லி யாருமே சாப்பிட மாட்டாங்க. இப்படி ஒரு முறை வச்சு கொடுத்து பாருங்கள். பாவக்காய் கசப்பே இல்லாமல் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி தான் எல்லோரும் வைப்பீங்கிறதையும் நினைக்கிறேன். இருந்தாலும் இப்படி ஒரு முறை வச்சு கொடுத்து பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி தேவையான அஞ்சு பாவக்காயை எடுத்து சின்ன சின்னதாக பொடுசு பொடுசாக வெட்டியிருக்கேன். அது உள்ள வே விதை அனைத்தையுமே நான் எடுத்து மொ முளைக்க போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பல்லாரி வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயத்தை எடுத்து வெட்டி வச்சுட்டேன். மூணு தக்காளி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வர்றதுக்குள்ளே ஒரு நாலு வத்தல் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய்க்கு கொஞ்சம் க வந்து உரப்பாக வைக்கணும். வச்சாதான் நமக்கு வந்து கசப்பு தன்மை தெரியாது. அதனால் வத்தல் கொஞ்சம் நாலாக போட்டிருக்கேன். உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ வத்தல் போடணுமோ அதுக்கேற்றாப்புல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சல அதை போட்டு நல்லா சுருள வதக்குங்க. இந்த வெங்காயம் எவ்வளோக்குள்ளே வேகுதோ அப்போனா தான் இதோட டேஸ்ட்டே தனி ஃப்ரெண்ட்ஸு. இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்க விட்ருங்க. வெங்காயம் வதங்கும்போது நீங்கள் வேணால் லேட்டாக லைட்டாக உப்பு போடனாலும் போட்டுக்கோங்க, இல்லை வேண்டாம்னா விட்டுக்கோங்க. நான் போட மாட்டேன் எப்போதுமே. நல்லா சுருளை வதக்கிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். அந்த மூணு தக்காளியும் தக்காளியும் நல்லா சேர்த்து நல்லா லைட்டாக உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. சீக்கிரம் உங்களுக்கு வந்து வெந்துடும். இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு தக்காளி வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா நசுக்கி விட்ருங்க. தக்காளியும் நல்லா வேகணும். அப்போனா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாவக்காயும் கசப்பு இருக்காது. இப்போ நம்ம வந்து நல்லா கழுவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பாவக்காயை இதோட நல்லா சேர்க்கணும். இந்த பாருங்கள், நல்லா தக்காளி எவ்வளோக்குள்ள எண்ணெய் வந்து மேலே வருதுன்னு மட்டும் பாருங்கள். இதை வந்து நீங்கள் சாப்பாட்டில் போட்டு நல்லா பிணைஞ்சு கூட சாப்பிட்லாம். அந்த பாவக்காயை சா நம்ம சோறு வச்சு நல்லா சாப்பிட்லாம். எப்படின்னா வெறும் சோற்றுல நல்லா பிணைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். சூப்பராக இருக்கும். கசப்பு தன்மையே தெரியாது. நீங்கள் இப்படி வச்சு கொடுக்கும்போது டக்கு டக்குன்னு உங்கள் வீட்டில் காலியாகும். இப்படி ஒரு முறை வேறு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் பாவக்காய் எல்லாத்தையுமே நல்லா நான் கழுவி வச்சது எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. அப்பப்போக்கி பேருக்கு தெளித்து தான் விடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபஸ்ட்டு மூ வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. எப்போதுமே அடுப்பை ஒரு மீடியம் லெவல்லே வச்சுக்கோங்க. சிம்லேயும் வைக்காதீங்க. மீடியம் லெவலில் வச்சுக்கிட்டு அப்பப்போக்கி கிண்டி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா கிண்டி விட்டுட்டு லைட் லைட்டாக தண்ணி தெளிங்க. தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றுனா அதோட கசப்பு தன்மை வந்து வித்தியாசமாக தெரியும். ஸோ நீங்கள் தண்ணி ஊற்றாமல் இப்படி கிண்டும்போது இந்த எண்ணெயும் இந்த தண்ணியும் சேர்த்து, அதாவது தொளிக்கிறீங்களா, இதுலேயே வந்து வேகணும். வெந்தால் மட்டும்தான் சூப்பராக இருக்கும். கசப்பு தன்மையே தெரியாது. இப்படியே நீங்கள் தெளித்து தெளித்து இந்த பாவக்காய் வந்து நல்லா வெந்துட்டான்னு பார்க்கணும். எப்படின்னா நசுக்கி பார்க்கும்போது நல்லா கையில் மைய போல் அப்படியே நம்ம அமுக்கும்போதே சாஃப்டாக தெரியும். அந்த மாதிரி இருக்கச்சில நீங்கள் வந்து வெந்துட்டுன்னு நினச்சிக்கோங்க. எவ்வளோக்குள்ள எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருதுன்னு மட்டும் பாருங்கள். நம்ம லைட் லைட்டாக தான் தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணியிலே வெந்து இது வந்து வரும்போது சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போ வந்து தேவையான அளவு தான். பாகற்காய்க்கு ரொம்ப போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா அந்த கசப்பு தன்மைக்கும் உப்பும் போடும்போது ரொம்ப அதிகமாகும். நம்ம வந்து தண்ணி வந்து அதிகமாக ஊற்றலை. ஸோ அதனால் நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கிடுவோம். இப்போவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து மீடியம் லெவலில் வச்சுக்கோங்க. மீடியம் லெவலில் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு அப்பப்போக்கி எடுத்து நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. எனக்கு இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு நான் மறுபடியும் நல்லா திறந்து பார்த்தேன். நல்லாவும் எண்ணெய்லாம் சூப்பராக வந்து கிடந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக வந்துட்டுன்னு பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள் இந்த பாவக்காய் வந்து எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்னு. இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் போடலாம் சொல்லி போட்டு வச்சுருக்கிறேன். எனக்கு ஆல்ரெடி நல்லாவே நசுங்கி வந்துச்சு. இருந்தாலும் இன்னும் சுருளை வதக்கினா சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு குழம்பு ஊற்றணும்னு அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதையே வச்சு நாங்கள் சாப்பிட்ருவோம். பாப்பாவும் நல்லா விரும்பி சாப்பிடுவா. பாவக்காயை கண்டா பறந்து ஓடுற குழந்தைங்களை விட என்னோடய வீட்டில் பாவக்காய் வச்சா நல்லா விரும்பி சாப்பிட்றவங்க தான் அதிகம். ஸோ பாவக்காய் வச்சு இப்படி கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாவக்காய் நல்லாவே வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கம் முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி தான் நீங்களும் செய்வீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ்க்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, பாவக்காய் கூட்டு நான் செஞ்சு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம வீட்டில் உள்ள கிறிஸ்மஸ்க்கு என்னென்ன பலகாரம் செய்கிறோன்னு சொல்லி போகிறேன். டாட்டா, பாய் பாய்.